நமது இந்து மத நூல்களில் காலம் என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது என்று கூறப்படுகிறது. காலம் என்ற வார்த்தையே முழு வாழ்க்கையின் அடிப்படையான மையமாக விளங்குகிறது. அது நம் வாழ்க்கையின் இனிய மற்றும் துன்பகரமான தருணங்களை வடிவமைக்கிறது. நஷ்டம், வாழ்வு, இறப்பு, இன்பம், துக்கம் ஆகியவற்றின் உணர்வுகளை தருகிறது. வாழ்க்கையில் நல்ல காலம் வரப்போகிறது என்பதை புரிந்து கொள்ள சில முக்கிய அறிகுறிகளை நாம் கவனிக்க வேண்டும். நண்பர்களே, ஒருமுறை தேவரிஷி நாரதர் பகவான் ஸ்ரீகிருஷ்ணரிடம், கடவுளே, எந்த ஒரு நபரும் தனது வாழ்க்கையில் வரவிருக்கும் மங்களகரமான நேரத்தை முன்கூட்டியே அறிந்து கொள்ள என்ன செய்ய வேண்டும் என்று கேள்வி கேட்டார். அதற்கு சிரித்துக்கொண்டே பதிலளித்த ஸ்ரீகிருஷ்ணர், ஓ தேவரிஷி, மனிதர்களுக்கு ஒரு பசு மூலமாகவோ கனவின் மூலமாகவோ அல்லதோ ஒரு வடிவத்தில் நானே நல்ல காலம் வருவதற்கு அறிகுறிகளைத் தருகிறேன். அந்த அறிகுறிகளை ஒருவர் தனது அறிவாற்றலால் புரிந்து கொள்ள வேண்டும். சிலர் விரைவில் உணர்வார்கள். ஆனால் சிலர் அதை கவனிக்காததாலோ அறிய முயலாததாலோ நேரம் எடுத்துக் கொள்வார்கள். நல்ல காலம் வருவதற்கான சில முக்கிய அறிகுறிகள் பற்றி பகவான் கிருஷ்ணர் சொன்ன தகவலைத்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்கப் போகிறோம். நண்பர்களே, வீடியோவை பார்ப்பதற்கு முன் சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்கன்னா முதல் வேளையாக நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அப்புறம் மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் நமச்சிவாய என்று பதிவிடுங்கள். நல்ல காலம் வருவதற்கான முக்கிய அறிகுறிகள். முதல் அறிகுறி பிரம்ம முகூர்த்தத்தில் தானாக கண் விழித்தல். நண்பர்களே, இது ஒரு ஆழமான மற்றும் உணர்வு. பிரம்ம முகூர்த்தம் என்பது நம் மனமும் உடலும் மிகவும் அமைதியான மற்றும் தீவிர சக்தி கொண்ட நிலையில் இருக்கும் நேரமாக கருதப்படுகிறது. இத்தகைய நேரத்தில் கண்கள் தானாகவே திறப்பதும் கடவுளை நினைவு கூறத் தொடங்குவதும் நீங்கள் ஆன்மீக ரீதியாக வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறீர்கள் என்ற அறிகுறியாக இருக்கலாம். உங்களை மற்றவர்கள் மாற்று வழியில் அழைத்துச் செல்ல முயலும் போது கூட உங்கள் உள்ளுணர்வு உங்கள் பாதையை தெளிவாக காட்டும். இந்த தருணங்களை கவனமாக அணுகுங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயம் திறக்கப்படக்கூடும். இது உங்கள் வருங்கால வளர்ச்சிக்கான சரியான நேரம் என்பது தெளிவாகிறது. இரண்டாவது அறிகுறி எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பது. ஒருவர் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்க ஆரம்பித்தால் அது அவரின் மன அமைதியும் உள்ளார்ந்த செல்வாக்கும் அதிகரிப்பதற்கான அறிகுறி. அப்போது அந்த நபர் தனது கோபத்தை வெல்லும்போது அவன் ஆன்மீக ரீதியாக பரிபூரணமாக வளர்ந்து கொண்டிருப்பான். கோபத்தை அடக்குவது, தன்னுடைய உட்கருத்துக்களை மீறி நேர்மையாக வாழ்வது அவருக்கு நல்ல காலத்தைக் காண உதவுகிறது. இப்படி இருந்தால் அந்த நபர் எதையும் நினைத்தாலும் அவன் எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே பெறுவான். இது மன அமைதி மற்றும் நல்ல எண்ணங்களின் சக்தி அவர் வாழும் வாழ்க்கையில் அதிக வாய்ப்புகளை கொடுக்கும் என்பதை உணர்த்துகிறது.
கடவுளின் அருளில் வாழும் மனிதன் தன் உள்ளார்ந்த ஆன்மீக சக்தியை உணர்ந்தபடி அவரின் வாழ்வில் ஆனந்தம் மற்றும் வெற்றியுடன் முன்னேறி செல்லக்கூடியவனாக மாறுகிறான். இப்படி கடவுளே மனிதனில் வசிப்பதாக நம்பப்படுகிறது. மூன்றாவது அறிகுறி பசு. ஒருவரது வீட்டு வாசலில் பலமுறை சாப்பிட வந்தாலோ, குரங்கு உங்கள் வீட்டிலிருந்து எதையாவது எடுத்துச் சென்றாலோ, பூனை உங்கள் வீட்டின் முற்றத்தில் தன் குட்டிகளை பெற்றெடுத்தாலோ, பறவை உங்கள் வீட்டில் கூடு கட்டினால், இவையெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நல்ல காலம் விரைவில் வரப்போகிறது என்பதற்கான அறிகுறிகளாக பார்க்கப்படுகின்றன. நண்பர்களே, உங்கள் வாழ்விலும் இதுபோன்ற அறிகுறிகள் தென்பட்டிருந்தால் மறக்காமல் அதனை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டு எங்களுடன் உங்கள் அனுபவத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த உயிரினங்கள் உங்கள் வீட்டுக்குள் நுழையும் போது அது சாதகமான மற்றும் இறையாண்மையுடன் கூடிய நேரங்களை குறிக்கின்றன. பொதுவாக பசு உணவு தேடினால் அது தெய்வீக ஆசீர்வாதத்தை எடுத்துக்கொள்ளும் ஒரு செய்தியாக கருதப்படுகிறது. குரங்கு எந்த பொருளையும் எடுத்துச் செல்லும்போது அது தனிப்பட்ட வருமானம் அல்லது செல்வாக்கான வாய்ப்புகளுக்கான சாத்தியங்களை குறிக்கலாம். பூனைக்குட்டிகளை பெற்றெடுத்தல் என்பது நன்மைகள் செல்வத்துடன் கூடிய குடும்ப வாழ்க்கையை தரும் பரிசாக பார்க்கப்படுகிறது. பறவை கூடு கட்டுதல் என்பது நல்ல முன்னேற்றம், உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய சந்தோஷமான பருவத்தின் தொடக்கத்தை குறிக்கின்றன. நான்காவது அறிகுறி, ஒருவர் வீட்டிலிருந்து சிறு குழந்தைகள் உங்கள் வீட்டிற்கு தொடர்ந்து வருவதும் அவர்களை பார்த்து நீங்கள் சிரிக்கத் தொடங்குவதும் அது உங்கள் வாழ்க்கையில் மங்களகரமான காலங்களை அடைவதற்கான ஒரு நல்ல அறிகுறி என பார்க்கப்படுகிறது. குழந்தைகள் அவர்களின் தூய்மை மற்றும் பாவனையில்லாத சிரிப்புடன் வாழ்க்கையின் புது ஆரம்பங்களை குறிக்கின்றனர். அவர்கள் வரும் தருணங்கள் உங்கள் வீட்டிலும் உங்கள் மனதிலும் அன்பு, அமைதி மற்றும் நலன் சேர்க்கும் காலங்களை அடைவதற்கான முன்னறிவிப்பாக இருக்கலாம். இந்த தருணங்களை நம்பிக்கை மற்றும் மகிழ்ச்சியுடன் அனுபவியுங்கள். ஏனெனில் அது உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களின் ஆரம்பமாக இருக்கலாம். ஐந்தாவது அறிகுறி, ஒருவருக்கு புதிய நண்பர்கள் கிடைத்தால் அவருடைய வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்கள் நிகழும். அப்பொழுது அவருடைய செலவுகள் குறைந்து வாழ்க்கையில் புதிய ஆதாரங்கள் அல்லது வாய்ப்புகள் தானாகவே தோன்றத் தொடங்கும். இதன் மூலம் அந்த நபரின் வாழ்க்கையில் கெட்ட காலம் தீர்ந்து லட்சுமி அவருடைய வீட்டில் குடியேறி அவரது வாழ்க்கை செழிப்புடன் மாறும். இதுபோன்ற சூழ்நிலையில் வாழ்க்கை முன்னேறி அனைத்து பிரச்சனைகளில் இருந்தும் விடுதலையடையும். இந்த நேரத்தை நீங்கள் புரிந்து கொள்வது முக்கியம். ஏனெனில் உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய தொடக்கம், நன்மைகள் மற்றும் ஆன்மீக சாதனைகள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. ஆறாவது அறிகுறி, ஒரு நபர் வீட்டை விட்டு வெளியே செல்லும்போது பசுவை பார்த்தாலோ அல்லது ஒரு துறவியின் ஆசி பெற்றாலோ அல்லது ஒரு நபர் உங்களுக்கு மாலையில் இனிப்பு கொடுத்தாலோ உங்களுக்கு மங்கள நேரம் வரப்போகிறது என்று அர்த்தம். பசு என்பது ஹிந்து மதத்தில் ஒரு புனிதமான உயிரினமாக கருதப்படுகிறது. பசுவை பார்த்தாலோ அது ஒரு நல்ல முன்னேற்றம் அல்லது அதிர்ஷ்டத்தின் அடையாளமாக இருக்கிறது.
துறவிகள் பொதுவாக தெய்வீக ஆட்சிகளின் அடையாளமாக பார்க்கப்படுகிறார்கள். அவர்களின் ஆசி கிடைத்தால் அது சுகமும் மங்களமும் தரும் என்பதை குறிக்கின்றது. இனிப்பு என்பது மகிழ்ச்சியையும் பண்பையும் திண்ணமாக கருதப்படுகிறது. மாலையில் யாராவது ஒருவர் இனிப்பை கொடுத்தல் வியாபாரம், உறவு அல்லது குடும்ப வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும் என்பதை சுட்டிக்காட்டுகிறது. இந்த சம்பவங்கள் ஒருவரின் வாழ்க்கையில் நல்வழிகளின் தொடக்கம் அல்லது மங்கள நேரத்திற்கான அர்த்தமாக இருக்கின்றன. சாலையில் பணம் கிடப்பதை நீங்கள் கண்டால் தேவி உங்களை ஆசீர்வதித்துள்ளார் என்பதை நீங்கள் உடனடியாக புரிந்து கொள்ள வேண்டும். தரையில் கிடக்கும் அந்த பணத்தை எடுத்து உங்கள் தேவைக்கேற்ப பயன்படுத்தி வறுமையை போக்கலாம். உங்கள் வீட்டின் முற்றத்தில் சிட்டுக்குருவிகள் சத்தம் கேட்கும்போது இந்த சிணுங்கல் சத்தமும் உங்களுக்கு நல்ல அறிகுறியாகும். இதிலிருந்து இப்போது உங்கள் அதிர்ஷ்டம் மாறப்போகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் வழியில் சென்று கொண்டிருக்கும் போது திடீரென்று ஒருவரின் கையில் தண்ணீர் நிரப்பப்பட்ட பானையைக் கண்டால் உங்கள் தோல்வியுற்ற வேலை வெற்றி அடையும் என்பதை குறிக்கிறது. அழகான வண்ணமயமான வண்ணத்துப் பூச்சிகள் உங்களை சுற்றிச் சுற்றி வர ஆரம்பித்தால் உங்கள் வாழ்வில் சில சுப நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக நடக்கப் போகிறது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஒரு வெள்ளை நிற மாடு உங்கள் வீட்டு வாசலின் பிரதான நுழைவாயிலுக்கு வந்து முனக ஆரம்பித்தால் சில தோல்விகள் வெற்றிகரமான ஒன்றாக மாறும் என்பதையும் இது குறிக்கிறது. நீங்கள் ஏதாவது வேலைக்காக வீட்டை விட்டு வெளியே செல்லும்போது வழியில் பச்சை புல் மற்றும் வெள்ளை புறாவைக் கண்டால் இதுவும் சாதகமான அறிகுறியாகும். இது உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை கொண்டு வரும். நண்பர்களே, உங்கள் வாழ்விலும் இதுபோன்ற அறிகுறிகள் தென்பட்டிருந்தால் மறக்காமல் அதனை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டு எங்களுடன் உங்கள் அனுபவத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோவில் குறிப்பிடப்பட்டுள்ள அறிகுறிகளை உங்கள் வாழ்வில் நீங்கள் கண்டிருந்தால் இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் செய்து உங்கள் ஆதரவை எங்களுக்கு கொடுங்கள். ஓம் நமச்சிவாய.